அன்பான மாணவர்களுக்கு இனிமையான இந்நேர வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி தரம் பத்திற்குரிய தமிழ் பாடப்பகுதியிலிருந்து நீதி பாடல்களிலே வருகின்ற வாக்குண்டாம் என்று சொல்லப்படுகின்ற ஔவையார் இயற்றிய மூதுரை பாடப்பகுதியிலிருந்து ஒரு பாடல். வாக்குண்டாம் என்று சொல்லப்படுகின்ற மூதுரை ஔவையாரால் பனிரெண்டாம் நூற்றாண்டிலே இயற்றப்பட்டது. இந்த பாடலிலே அழகாக அடக்கமுடையவர்களினுடைய சிறப்பு பற்றி கூறியிருக்கின்றார் ஔவையார். அப்பாடலை சற்று சந்தி பிரித்து பார்ப்போம். அடக்கமுடையார் அறிவு இலர் என்று எண்ணி கடக்க கருதவும் வேண்டா. அடக்கமுடையார் அறிவு இலர் என்று எண்ணி கடக்க கருதவும் வேண்டா. மடைத்தலையில் ஓடு மீனோட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. அடக்கமுடையார் அறிவு இலர் என்று எண்ணி கடக்க கருதவும் வேண்டா. மடைத்தலையில் ஓடு மீனோட ஒரு மீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. இதுதான் அந்த பாடல். இந்த பாடலிலே அடக்கமுடையவர்களினுடைய சிறப்பு, கல்வி கற்றவர்களுடைய சிறப்பினை அழகாக விளக்கி இருக்கின்றார் ஔவையார். அதை சற்று அதன் பொருளை விரிவாக பார்ப்போம். அடக்கமுடையார் அறிவு இலர் என்று எண்ணி கடக்க கருதவும் வேண்டா. மடைத்தலையில் ஓடுமீனோட உருமீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. கொக்கு கொக்கென்ற பறவையானது மடைத்தலையில், மடைத்தலை என்பது நீரோடுகின்ற வாய்க்கால். மடைத்தலை என்பது என்ன? நீரோடுகின்ற வாய்க்கால். மடைத்தலையில் நீரோடுகின்ற வாய்க்காலில் ஓடு மீனோட, அது என்ன ஓடு மீன்? ஓடு மீன். அந்த வாய்க்காலிலே சிறிய சிறிய மீன்கள் ஓடும். அந்த மீன்களை எல்லாம் அது சாப்பிடாது, அந்த கொக்கு சாப்பிடாது. ஏன்? தனக்கு பெரிய மீன் கிடைக்க வேண்டுமே என்ற ஆசையுடன் காத்திருக்குமாம் அந்த கொக்கு. மடைத்தலையில் ஓடு மீனோட, அந்த நீரோடுகின்ற வாய்க்காலில் ஓடுகின்ற சிறிய மீன்களை எல்லாம் ஓடவிட்டு ஒரு மீன் வரும் வரைக்கும், அதாவது தனக்கு ஏற்ற பெரிய மீன் வரும் வரைக்கும் காத்திருக்குமாம், பொறுமையுடன் காத்திருக்குமாம். எது? கொக்கு. கொக்கு உங்களுக்கு தெரியும், கொக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன நீர்நிலைகளில் ஒற்றைக்காலில் காத்து கொண்டு இருக்கும். அது தவம் செய்தா? இல்லை, தனக்கு ஏற்ற பெரிய மீன் எப்போது வருமோ அதை பிடிச்சு சாப்பிடலாம் என்று காத்து கொண்டிருக்கும். அதுதான் ஔவையார் அங்கே அடக்கமுடையவர்களுடைய சிறப்பிற்கு கொக்கினை கூறுகின்றார். மடைத்தலையில் ஓடு மீனோட உருமீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. நீரோடுகின்ற வாய்க்காலில் தனக்கு ஏற்ற பெரிய மீன் வரும் வரை காத்திருக்குமாம். எப்படி? சிறிய மீன்கள் போனாலும் அதை பிடிச்சு சாப்பிடாது, தனக்கு பெரிய மீன் கிடைக்கட்டுமே என்று காத்திருக்குமாம். எது? கொக்கு. அதே போல அடக்கமுடையார் அறிவு இலர். அடக்கமுடையவர்கள் இன்னைக்கு சொல்லப்படுகின்றது கற்றவர்களை.
கற்றவர்களுக்குத்தான் அடக்கம் என்பது அதிகமாக இருக்கும். அப்ப அடக்கமுடையார் அறிவு இலர், அறிவு இல்லாதவர்கள் அடக்கமுடையவர்களை சில பேரை பார்த்தோம்னால் அமைதியாக இருப்பினும் அவர்கள் பொறுமையை சோதிச்சா அவர்கள் வேற நிலைக்கு போயிருவினம். என்ன கேட்டாலும் சில பேர் சிரிச்சு போட்டு இருப்பினும், எது நடந்தாலும் அமைதியாக இருப்பினும். ஆனால் சில பேர் நினைக்கிறது அவர்கள் முட்டாள்கள், யாரிடம் பேச மாட்டினம், சண்டை போக மாட்டினம், ஒன்றுமே தெரியாது என்று நினைப்பார்கள். ஆனால் அவர்கள் இலசுப்பட்டவர்கள் இல்லை. சீண்டினால் அவரிடம் பெரிய ஆபத்தை விலை கொடுத்து வாங்க வேண்டி ஏற்படும். அதைத்தான் ஔவையார் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றார். அடக்கமுடையார் அறிவு இலர் என்று எண்ணி, அடக்கமுடையவர்களை, அதாவது கல்வி கற்றவர்களை அறிவு அற்றவர்கள் என்று எண்ணி கடக்க கருதவும் வேண்டா. கடக்க என்பது வெல்லுவதற்கு, கடக்க கருதவும் வேண்டா, ஒருபோதும் வெல்லுவதற்கு நினைக்க வேண்டாம். ஏன்? அவர்கள் தங்களுக்கு எதிரிகளாக இருந்தாலும் தமக்கு சமமான எதிரி வர வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் சந்தர்ப்பம் பார்த்து தங்களுடைய பலத்தை நிரூபிப்பார்கள் என்று ஔவையார் இந்த பாடலிலே கூறியிருக்கின்றார். மீண்டும் ஒரு முறை அந்த பாடலுடைய விளக்கம். மடைத்தலையில் ஓடுமீனோட உருமீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. நீரோடுகின்ற வாய்க்காலில் ஓடுகின்ற சிறிய மீன்களை எல்லாம் ஓடவிட்டு தனக்கு ஏற்ற பெரிய மீன் வரும் வரைக்கும் வாட்டத்துடன் சோர்வுடன் காத்து கொண்டிருக்குமாம் அந்த கொக்கு. அதே போல அடக்கமுடையார் அறிவியலர் என்று எண்ணி கடக்க கருதவும் வேண்டா. அடக்கத்தோடு இருக்கின்றவர்களை இவர்கள் அறிவற்ற அறிவற்றவர்கள், முட்டாள்கள், இவர்கள் கையாலாகாதவர்கள் என்று எண்ணி மற்றவர்கள் வெல்லுவதற்கு நினைப்பார்கள். ஆனால் அப்படி ஒருபோதும் நினைக்க வேண்டாம். அவ்வாறு நினைத்தால் அவர்களிடமிருந்து வருகின்ற பிரச்சனைகளை எம்மால் சமாளிக்க முடியாது. அப்ப மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. அதே போல அடக்கமுடையார் அறிவியலர் என்று எண்ணி கடக்க கருதவும் வேண்டாம். அடக்கத்தோடு தன்னடக்கத்தோடு இருக்கின்றவர்களை அவர்கள் அறிவற்றவர்கள் என்று எண்ணி நினைத்து ஒருபோதும் அவர்களை வெல்லுவதற்கு நினைக்க வேண்டாம் என்று கூறுகின்றார் ஔவையார். இதன் மூலம் அவர் என்ன சொல்ல வர்றார் என்றால், கற்றவர்கள் அறிவுடையவர்கள் எப்போதுமே அடக்கத்தோடு பொறுமையோடு இருப்பார்கள். ஆனால் அதன் அர்த்தம் மற்றவர்களுக்கு பயந்தோ எதிர்த்து நிற்க முடியாது என்று அர்த்தம் அல்ல. ஏதோ ஒரு அவர்களுக்கு அதான் எதிரியாக இருந்தாலும் தமக்கு சமமானவர்கள் தம்முடன் போட்டியிட வந்தால் மட்டுமே அவர்கள் தங்களுடைய ஆளுமையை வெளிக்கொண்டு வருவார்கள் என்று கூறியிருக்கின்றார் இந்த பாடலிலே. உருமீன் என்பது இங்கே பெரிய மீனை குறிக்கும். அப்ப இந்த பாடலிலே ஔவையார் என்ன கூற வருகிறார் என்றால், அடக்கமுடையவர்கள், அதாவது கல்வி கற்றவர்களுடைய சிறப்பினை அழகாக கூறியிருக்கின்றார். அடக்கமுடையவர்கள் அடக்கமுடையவர்களை ஒப்பிடுவதற்காக ஔவையார் இங்கே கொக்கினை கையாண்டிருக்கின்றார். அழகான ஒரு பாடல். மீண்டும் ஒரு முறை அடுத்த பாடலிலே பாடத்திலே சந்திக்கும் வரை நன்றி மாணவர்களே.